ஆ அவனை நான் பார்த்துட்டேன். ஆ டேய், இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஆ இந்த வரேன் மாமா.
வா வா. ஆ வந்துடுறோம்மா.
ஆ நான் பண்ணிட்டேன்.
டேய் வா போலாம்.
ம்
ம் டேய், என்ன இதை யோசிச்சுட்டே இருக்க?
ம் ஒன்றும் இல்லை மாமா.
இந்த பாரு, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? சொல்லு, என்ன பிரச்சனை?
லாஸ்ட்டாக அஞ்சு கூட இங்கே தான் மாமா வந்தேன். இங்கே வரவும் ஒரு மாதிரி அவன் நினப்பாவே இருக்கு.
டேய்
இல்லை மாமா, அவ திரும்ப வருவான்லாம் டவுட்டாக இருக்கு. ஒரு நாளைக்கு அத்தனை கால் பண்ணுறேன், எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இல்லாட்டி ஃபோன் ஆஃப்ல இருக்கு. ஏதாவது ப்ராப்ளம்னா சொல்லலாம்ல. என்ன பிளான்ல இருக்கானே தெரில மாமா.
சரி விடு, பார்த்துக்கலாம். நீ எதுவும் ஓவர் திங்க் பண்ணிட்டு இருக்காதடா, அவளே கால் பண்ணுவா.
இல்லை மாமா, அவ திரும்ப வருவான்லாம் சுத்தமாக எனக்கு நம்பிக்கையே இல்லை. அவளே நினைச்சு நினைச்சு வெறுப்பாகுது மாமா, தூக்கமே வர மாட்டேங்குது. அதான் என் ஃப்ரெண்டு கூட வேலைக்கு போகலான்னு பார்க்குறேன். நானும் ஓவர் கம் பண்ணி வரணும்ல. ம் நானும் அப்படியே மூவ் ஆகிறது பார்க்குறேன் மாமா, வேற வழி இல்லை.